விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்பு குறித்த காரணம் தெரிவித்த பிறகும் அதிமுக மீது குறை கூறி அண்ணாமலை திட்டமிட்டு பேசுகிறார் என்று எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்பு குறித்து ஏற்கனவே அறிவித்து அதற்கு காரணமும் தெரிவித்துள்ளோம் என்றும், இருப்பினும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அதிமுகவை குறை சொல்லி சில விமர்சனங்களை தெரிவித்துள்ளார் என்றும் விமர்சித்தார். தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்புக்கு பல்வேறு காரணங்களை கூறியுள்ளதாகவும், ஈரோடு இடைத்தேர்தலில் ஆடு மாடு போல் மக்களை பட்டியல் அடைத்து பரிசு பணம் கொடுத்து திமுகவினர் தேர்தலை சந்தித்தனர் எனவும் தெரிவித்தார். அதேபோல் ஈரோடு இடைத்தேர்தலின் போது அண்ணாமலை அதிமுக கூட்டணியில் இருந்தார் என்றும், அவருக்கு இதுகுறித்து நன்றாக தெரிந்தும் அதிமுக நிலைப்பாடு குறித்து இப்படி சொல்வது கண்டிக்கத்தக்கது என்றும் தெரிவித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சில விமர்சனங்களை தெரிவித்துள்ளார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் புறக்கணிப்பதாக ஏற்கனவே அறிவித்துள்ளது. அதற்கு என்ன காரணம் என்பதையும் நாங்கள் ஏற்கனவே விளக்கியமாக தெரிவித்துவிட்டோம். இருப்பினும் வேண்டுமென்றே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்லி திட்டமிட்டு பேசியிருக்கின்றார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது. அந்த தேர்தலில் எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொண்டது என்று நாடே அறியும். வாக்காளர் பெருமக்களை ஆடு மாடுகளை பட்டியலை அடைப்பதைப் போல அடைத்து வைத்து மக்களை வாக்காளரை கொடுமைப்படுத்தி வாக்காளருக்கு பணமழை பொழிந்து பல்வேறு பரிசு பொருட்களை கொடுத்துத்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கவில்லை. இது திரு அண்ணாமலைக்கும் தெரியும். அப்பொழுது எங்கள் கூட்டணியில் அங்க வைத்தார். அவரும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார். அவரும் பரப்புரையிலே பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருந்தும் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி குறிப்பிட்டு செய்தி வெளியிட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது.